Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம். உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். இந்த நாள் இந்த வார்த்தையை பார்க்கிறோம். உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டுடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கணுங்க. மற்றவர்களை காட்டிலும் நாம் வேறு பிரிக்கப்பட்டவர்களாக இருக்கணும். எல்லா விஷயங்களும் ஆசீர்வாதம் இருக்கணும். எல்லா காரியங்களும் ஆசீர்வாதம் இருக்கணும். இந்த வார்த்தை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, சாப்பிட்றதுல ஆசீர்வாதமாக இருக்கணும். சாப்பாடு செய்கிறதுலையும் ஆசீர்வாதமாக இருக்கணும். ஒருத்தர் சொன்னாங்க, அவங்க சொல்லும்போது அழகாக இருந்தது. எனக்கு சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை, சாப்பிட்றதுக்கு உண்டான பொருட்கள் வீட்டில் எதுவும் கிடையாது, ஆனால் ஒரு நாளும் சாப்பாட்டுக்கு குறையில்லை, ஏசப்பா நிறைவாக ஆசீர்வதிச்சார். அழகாக இருந்துச்சு அந்த வார்த்தை. எங்கள் வீட்டில் எதுவுமே கிடையாது, சாப்பிட்றதுக்கு உண்டான எந்த சோர்ஸும் கிடையாது, ஆனாலும் ஒரு நாளும் சாப்பாட்டுக்கு குறை கிடையாது. இது எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஆண்டவருடைய அன்பு மேலே பாசத்து மேலே நம்பிக்கை வந்துச்சு என்று சொன்னார். இன்றைக்கி அப்படிதாங்க சமைச்சிடுறாங்க, நிம்மதியாக சாப்பிட்றாங்களாம் கிடையாது. என்னமோ அந்த சாப்பாடு, அந்த இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல், இல்லை ஏதாவது வடை, பாயாசம், பொரியல், இல்லை நான்வெஜ்ஜு, அது உங்கள்கிட்ட சண்டை போட்ட மாதிரி அந்த சாப்பாடை வேகமாக தள்ளுறது என்ன, இந்த சாப்பாடு எது பிடிக்கல அப்படின்னு சொல்கிறது என்ன, அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. அதை சாப்பாட்டுலேயும் பரிபூர்ண நன்மை உண்டாகணும். இன்றைக்கி நல்ல தண்ணி நல்ல தண்ணின்னு சொல்லி குடிக்கிறோம், மினரல் வாட்ரு. நம்ம உடம்பு ஆயுசு நாட்களை குறைக்கிறது தான் மினரல் வாட்ரு. ஆமாங்க, ஆற்றுல வர தண்ணி பைப்பில் வந்த உடனே அதை பிடிச்சி வச்சிடுறோம். பிடிச்சி வச்ச உடனே ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாளில் ஆட்டோமேட்டிக்காக அது புழுவு வந்துடுது. இன்றைக்கி ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ ஆனாலும் அந்த தண்ணி வந்து புழுவாக மாறாது, அப்படியே தான் இருக்கும். கேட்டால் மினரல் வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, நல்ல தண்ணிங்க அப்படின்வாங்க. கெமிக்கல் வாட்டர்லாம் நல்ல தண்ணி. அதே போல் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால நீங்கள் சமைக்கும் போதும் சரி உற்சாகமாக சமைக்கணும். ஆமாம், நான் தான் சமைக்கணும், இந்த காலையிலே எழுந்துச்சு நான் தான் சமைக்கணும். அவங்க ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாங்க. எனக்கு எவ்வளோ வலி தெரியுமா? வலிக்கட்டுமே, உற்சாகமாக செய்யுங்களேன். பாரு, என் பிள்ளை எவ்வளோ வலியில் உற்சாகமாக செய்யுது, என் மகள் என் மகன் எவ்வளோ உற்சாகமாக செய்கிறாங்க. அதுக்கு அவங்க குடும்பத்தில் மனம் திரும்பாதவங்களுக்கு நான் ஒரு அற்புதம் செய்யாமல் இருக்கலாமா என்று ஆண்டவர் ஒரு பரிபூர்ண நன்மையை உண்டாக்க கட்டளையிடுவார்.
ஆமீன்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்குங்க இந்த வார்த்தை கேட்கும்போது. ஆமாம், இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், கர்ப்பத்தின் கனி அவர் சொல்கிறார் பாருங்களேன், உன் கர்ப்பத்தின் கனி பரிபூர்ண நன்மை உண்டாகும்னு சொல்கிறார். எங்கெங்கே கல்யாணமே ஆகலை, அற்புதமே நடக்கலை, அதிசயமே நடக்கலை, எங்கே கர்ப்பத்தின் கனி பரிபூர்ண நன்மை உண்டாகும்? எங்க நீங்கள் அவங்கள ஆசீர்வதிங்க. உனக்கு எவடா கிடைப்பா, உனக்கு எவடா உனக்கு எவன் கிடைப்பான் சொல்லாதீங்க. நீ இப்படி பண்ணுறதுனால்தான் உனக்கு பொண்ணும் கிடைக்கல, உனக்கு பையனே கிடைக்கல அப்படின்னு உங்கள் பிள்ளைகளை பார்த்து பேசிடாதீங்க, சபிச்சிடாதீங்க, திட்டிடாதீங்க. நீங்கள் நான் சொல்கிறேன், உப்பை கூட கொஞ்சம் அதிகமாக போட்டு சாப்பாடு கொடுத்துருங்க. இங்கே சபிச்சிடுறது, பேசிடுறது, இஷ்டம் போல் இருக்கிறது, அதுக்கப்புறம் என் பையனுக்கு ஒரு அற்புதம் நடக்கலை, என் பொண்ணுக்கு ஒரு அற்புதம் நடக்கலை, எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு அற்புதம் நடக்கலை, அதிசயம் நடக்கலை, எங்கெங்கே நடக்க போகுது? அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு பாருங்கள், கர்த்தர் அற்புதத்தை செய்வார். அந்த கர்ப்பத்தின் கண்ணில் பரிபூர்ண நன்மை உண்டாகணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த போல் நீங்கள் அவனுடைய வார்த்தையில் சரியாக இருக்கணும். அடுத்து உன் உன் மிருக ஜீவனங்களின் பலன், அதுலேயும் நன்மை உண்டாகணுங்க, பரிபூர்ண நன்மை உண்டாகணும். நீங்கள் என்ன வச்சுருந்தாலும் சரி, அதில் நன்மை உண்டாகணும். நிறைய நேரத்தில் அந்த நன்மைகளை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறேன், அதுக்காக நான் சொல்கிறேன். நிலத்தின் கனியிலும், உங்களுடைய நிலத்தின் கனியிலையும் உங்களுக்கு பரிபூர்ண நன்மை உண்டாகணும். ஆமாங்க, ஆவிக்குரிய பூமிக்குரிய சகல ஆசீர்வாதமும் ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு நிரம்பி இருக்கணும், நிரம்பியே இருக்கணும். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் குறையவே கூடாது, அது பரிபூர்ண நன்மையாக மாறணும். நான் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், நான் நிச்சயமாக இதில் ஒரு அற்புதம் நடக்கும் என்பதை நான் நம்புகிறேன். அதனால் இந்த வார்த்தையை கேட்டுட்ருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற கர்ப்பத்தின் கனியாக இருக்கட்டும், உங்கள் மிருகச்சீவங்களின் பலன் இல்லை, அதில் பரிபூர்ண நன்மை உண்டாகணும். கர்ப்பத்தின் கனியில் பரிபூர்ண நன்மை உண்டாகணும். உங்கள் நிலத்தின் கனியிலையும் உங்களுக்கு பரிபூர்ண நன்மை உண்டாகணும். ஏசப்பா இந்த விஷயத்தில் அற்புதம் செய்வார். அதுக்கு என்ன செய்யணும்? அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கணும், அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியணும், அவருடைய சத்தத்துக்கு வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் நேர் வழியில் அவருடைய அன்புக்கு நேராக நடக்கணும். இது நடந்தால் பரிபூர்ண நன்மையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அப்பா நீர் அற்புதம் செய்த கை ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் பெரிய காரியம் செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.